வணக்கம் என் அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த 5 அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயம் உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள் ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகுது. இந்த ஆண்டு 2025 கடைசி உங்கள் வாழ்க்கை பாதையில் ஒரு மகத்தான திருப்புமுனையை கொண்டு வரப்போகிறது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்தப் போகும் நேரம் இது. இந்த 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்தித்திருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்பொழுது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகிறது. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில் ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பார்க்க போகும் 5 முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது சொல்ல போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பம் அடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த 2025 இறுதிக்குள் உங்கள் வாழ்வில் நுழைய போகும் அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது விளக்கப் போகிறேன். முதல் சுப அறிகுறி, இந்த 2025 டிசம்பர் மாதம் தொடக்கத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நுழைய போகும் முதல் சுப அறிகுறி இதுதான். பணவியல் சார்ந்த வேலைகள் அனைத்தும் தடைப்பட்டிருப்பது, யாரிடமாவது பணம் வாங்க வேண்டியிருப்பது, யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டியிருப்பது, ஒரு வேலைக்கான திட்டம் தயாராக இருந்தும் பணம் இல்லாததால அதை முடிக்க முடியாமல் இருக்கிறது, பணம் வந்தாலும் எங்கே செல்கிறது என்று தெரியாமல் இருக்கிறது, வங்கி இருப்பு மெல்ல மெல்ல குறைவது, நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்கள் பண நிலைமை வலுவடையாமல் அதற்கு நேர்மாறான பலன்கள் கிடைப்பது போன்ற சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் இந்த முதல் அறிகுறியை 9 கிரகங்களின் நிலை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. இது எதை குறிக்கிறது என்றால், இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் பணத்தால் உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் மெல்ல மெல்ல உங்களுக்கு சாதகமாக வருவதை நீங்கள் காண்பீர்கள். வங்கி இருப்பு நிலை உங்களுக்கு பலம் பெறுவதை காட்டும். கடந்த காலத்தில் நீர் போல் கரைந்து கொண்டிருந்த பணம் இனி உங்கள் வாழ்க்கையில சேமிப்பு என்ற நிலையை உருவாக்கி கொடுக்க போகிறது. இதே முதல் அறிகுறியின் மூலம் உங்கள் குடும்பத்தின் முழுமையான ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதையும் நீங்கள் காண்பீர்கள். கடந்த காலத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக எவ்வளவோ நல்லது செய்ய முயன்றாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டுகள் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் குடும்பத்தின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து தெரிய தொடங்கும். கடந்த காலத்திலே உங்களுடைய பேச்சில் இருந்த செல்வாக்கும் அதிகாரமும் சமீப காலமாக முடிவுக்கு வந்திருக்கலாம். மக்கள் உங்களுடைய பேச்சை புறக்கணிக்கலாம், முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கலாம், ஏன் உங்கள் வார்த்தைகளை கேலிக்குரியதாக கூட எடுத்துக்கொள்ளலாம். அந்த செல்வாக்கு அதிகார நிலை மீண்டும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கையில நுழையாமல் போனால் என்னிடம் சொல்லுங்கள். மக்கள் உங்கள் பேச்சை கேட்க தொடங்குவார்கள். இரண்டாவது பெரிய அறிகுறி, இந்த டிசம்பர் மாதத்தில் இருந்து உங்களுக்கு தெரிய தொடங்கும் இரண்டாவது பெரிய அறிகுறி இதுதான். உங்கள் வாழ்க்கையில கடன் அல்லது கடனுக்கான பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று புரியாமல் இந்த கடனை எப்படி திருப்பி செலுத்துவது என்று மன உளைச்சல் ஏற்பட்டிருந்தால் அந்த நிலையிலிருந்து இந்த 2025 முடிவதற்குள்ளே பண நிலைமை வலுப்பெறுவதோடு மட்டுமல்லாமல் இந்த கடன் சுமையிலிருந்து வெளியேறுவதற்கான புதிய வழிகள், ஒரு புதிய தெளிவான திட்டம் உங்கள் வாழ்க்கையில் கிடைப்பதை பார்ப்பீர்கள். மேலும் உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்கப் போகிறது. உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலுப்பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லிணக்கம் நீடிக்கப் போகிறது. இதேபோல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்பச் சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள உருவாகும். மூன்றாவது பெரிய அறிகுறி மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை கொண்டு வரும் மூன்றாவது பெரிய அறிகுறி இதுதான். நீங்கள் வேலை பார்ப்பவராக இருந்தால் வேலையில் முதலாளி அல்லது சக ஊழியர்களின் ஆதரவு இல்லாமல் அவர்கள் உங்களை கீழே இழுக்க முயல்வது, நீங்கள் உழைத்தாலும் பாராட்டு வேறு ஒருவருக்கு போவது, பதவி உயர்வு தருவதாக உறுதியளிக்கப்பட்டும் அது வேறொருவருக்கு கிடைப்பது, எங்கே என் வேலை போய்விடுமோ என்ற ஒருவித பயம் உங்கள் மனதில் நீடித்திருப்பது போன்ற நிலை இருந்தால் இந்த ரகசிய பயத்திலிருந்தும் நீங்கள் வெளியே வருவீர்கள். உங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கத் தொடங்கும். பதவி உயர்வு, பாராட்டுகள் ஆகியவற்றில் காணப்பட்ட குறைபாடுகள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாறும். இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள கவனமாக கேளுங்கள். நீங்கள் வேலை மாற்ற முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் ஒரு சிறந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகப் போகிறது. கடந்த காலத்திலே நீங்கள் பல நேர்காணல்களை கொடுத்தும் எந்த பதிலும் வராமல் இருந்தாலோ, புதிய வேலை தேடியும் அதற்கான வாய்ப்பே இல்லாமல் இருந்தாலோ, பல நாட்களாக அழைப்புக்காக காத்திருந்தும் அது வராமல் இருந்தாலோ, இப்போது புதிய வேலைக்கான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். ஒருவேளை தற்போது உங்களுக்கு வேலை இல்லாமல் நீங்கள் வேலை தேடிக் கொண்டிருந்தால் இந்த மாதம் தொடக்கத்திலே உங்கள் சுய விவர கோப்பை தயார் செய்து கொள்ளுங்கள் என்று நான் சொல்லுவேன். ஏனெனில் இந்த சுய விவர கோப்பு இந்த டிசம்பர் மாத தொடக்கத்திலேயே உங்களுக்கு பயன்பட போகிறது. நான்காவது பெரிய அறிகுறி உங்களுக்கு மிகவும் சிறப்பான முறையில் பலனை தரப்போகும் நான்காவது பெரிய அறிகுறி இதுதான். உங்கள் வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கும் அனைத்து வகையான மன அழுத்தங்கள், பதற்றம், மனச்சோர்வு, வேலைகளில் தடைகள், மீண்டும் மீண்டும் தடை தாமதங்கள், வேலைகள் தடைபடுவதால் ஏற்படும் சோர்வு மற்றும் விரக்தி. இனி பாருங்கள், இந்த டிசம்பர் மாத இறுதிக்குள்ள ஒரு முடிவுக்கு வரும். இந்த நான்காவது அறிகுறியின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் உள்ள மன அழுத்தங்கள் நீங்கும், பதற்றம் மற்றும் மனச்சோர்வு நிலை விலகி போகும். மீண்டும் மீண்டும் வேலைகளில் தோல்வியை எதிர்கொண்டதால் உங்கள் வாழ்வில் நுழைந்துள்ள விரக்தியும் எதிர்மறையான பார்வைகளும் விலகி போகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஐந்தாவது மற்றும் மிகப்பெரிய அறிகுறி, இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கையில் நுழையப் போகும் ஐந்தாவது மற்றும் மிகப்பெரிய அறிகுறி இதுதான். மனதின் நிலை நல்லாக இருக்கும்போது உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கத் தொடங்கும். உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கு முடிவுக்கு வரும்.
தேவையற்ற செலவுகள், உடல் நலக் குறைவால் மருத்துவமனை செலவுகள் போன்றவற்றை நீங்கள் சந்தித்து வந்தாலோ அதிலிருந்து நீங்கள் விடுபடுவதை காண்பீர்கள். ஆரோக்கியம் வலுப்பெறும். மனதின் நிலைகள் மிகவும் நன்றாக இருக்கப் போகின்றன. மிகவும் அழகான வடிவில் உங்கள் ஆளுமை மாறப்போகிறது. கண்ணாடியின் முன் நின்று உங்களை பார்க்கும்போது கடந்த காலத்திற்கும் இப்போதைய காலத்திற்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை காண்பீர்கள். இதே ஐந்தாவது நிலையில ஒரு விஷயம் மேலும் இணைகிறது. இந்த டிசம்பரிலிருந்து கடந்த காலத்தில் நீங்கள் பல முயற்சிகள் செய்த பின்னரும் உங்களால் நிறைவேற்ற முடியாத ஒரு ஆசை இந்த 2025 முடிவதற்குள் குறுகிய காலத்திற்குள்ளேயே நிறைவேறப்போவதை காண்பீர்கள். உங்கள் ஜாதகம் மற்றும் 9 கிரகங்களின் நிலையின் அடிப்படையிலே இந்த 5 பெரிய அறிகுறிகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மிதுன ராசிக்காரர்களே, 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு புதிய திசை, தொழில் வளர்ச்சி, அறிவு மேம்பாடு போன்ற வாய்ப்புகள் திறக்கப் போகிறது. ஆனால் சில நேரங்களில் மனநிலை மாற்றம், ஒரே விஷயத்தில் நிலைத்திராத தன்மை தடை ஏற்படுத்தலாம். அதை சமநிலைப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான புதன் பகவான் அருளை பெற சில எளிய பரிகாரங்கள் செய்து பாருங்கள். பரிகாரம் 1, புதன் பகவான் அறிவு, வணிகம், தொடர்பு ஆகியவற்றின் காரகராக இருப்பதால் ஒவ்வொரு புதன்கிழமையும் பச்சை நிற ஆடைகள் அணிந்து விநாயகர் அல்லது விஷ்ணு ஆலயத்தில் பச்சை பயறு, எலுமிச்சை அல்லது துளசி இலைகள் நெய்வேதியம் வையுங்கள். பரிகாரம் 2, ஓம் புத்தாய நம என்ற மந்திரத்தை தினமும் 11 முறை ஜபியுங்கள். இது உங்கள் எண்ணங்களை தெளிவாக மாற்றி தீர்மானங்களில் உறுதியை தரும். பரிகாரம் 3, படிப்பு, அறிவு அல்லது வணிகம் சார்ந்தவர்களாக இருந்தால் ஒவ்வொரு வாரமும் சிறுவர்களுக்கு நோட்டு, பேனா அல்லது புத்தகம் தானம் செய்யுங்கள். அது புதன் கிரகத்தின் அனுகிரகத்தை பெற்றுத்தரும். பரிகாரம் 4, மாலை நேரங்களில் சிறிது நேரம் தியானம் செய்து மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இதுவே உங்களின் அதிர்ஷ்டத்தை பல மடங்கு உயர்த்தும். இதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு ஒரு பொன்னான திருப்புமுனை, பணவளமும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் சேர்ந்து வரும் காலமாக மாறும். இந்த 5 அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் 2026ஆம் ஆண்டை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இருந்தால் ஒரு லைக் போட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும்.